அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, மிகவும் எளிமையான இஸ்லாமிய திருமணம் பற்றி எனக்கு சில கேள்விகள் உள்ளது. பெண்ணுக்கு தனது பெற்றோர் இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் என்று ஏதாவது வரையறை உண்டா? திருமண திரும திருமண செலவு, மண்டபம் வாடகை, திருமண சாப்பாடு, பெண் வீட்டார் செய்வது வரதட்சணை ஒரு அங்கம் ஆகாதா? பெண் வழி திருமண செலவு ஏதாவது அதிசயம் இருக்கிறதா? முதல்ல நான் ஒவ்வொரு கேள்வி நிறைய கேள்வி கேட்டிருக்காரு, ஒவ்வொரு கேள்வி பதில் சொல்லிடுறேன். முதல்ல எளிமையான திருமணம் என்பது ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய பெற்றோர் இவ்வளவுதான் கொடுக்கணும் வரையறை எதுவுமே கிடையாது. அந்த பெண் வசதியான குடும்பத்தில் வாழ்ந்த பெண்ணா அந்த பெண்ணுக்கு வசதியான வாழ்க்கையில என்னென்ன தேவை அதெல்லாம் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதை எந்த ஒரு சின்ன துரும்பையும் மணமகன் வீட்டார் தாங்கள் என்று கேட்டு விடுவார்கள் என்றால் அது வரதட்சணையா மாறிடும். அது வர அவங்க விரும்பி கொடுத்தா கூட இவங்க தாங்கள் வாயால கேட்டாலோ அல்ல தரணும்னு மனசால நினைச்சாலோ அல்லது தராட்டா அதை ஒரு குற்றமாகவோ குறையாகவோ சொல்லி காட்டுவதோ அது நிச்சயமா வரதட்சணை என்ற ஹராம்ல சேர்ந்துரும். ஏன்னா இன்னைக்கு வந்து நல்ல பெரிய பெரிய தாடி வச்ச, பெரிய பெரிய தொப்பி போட்ட, பெரிய பெரிய இபாதத்தான ஆஹ் இங்க இருந்து வாயிலிருந்து காது கிளிய ஆஹ் இஸ்லாத்தை பத்தி குரானை பத்தி ஹதீஸை பத்தி பேசுறவங்களாம் அவங்க வீட்டு கல்யாணம் வரும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு அது அது உங்க புள்ள தங்க போகுது, அதுக்கு ரூமுக்கு ஒரு ஏசி பண்ணி கொடுத்துருங்க, அப்புறம் அந்த பெட்ரூமை கொஞ்சம் இன்டீரியர் டெக்கரேஷன் கொஞ்சம் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்புறம் அந்த புள்ள உங்க புள்ள படுக்க போகுது, அதுக்கு இங்க பழைய பெட் பழைய பெட் ஆயிடுச்சு, அதுக்கு உங்களுக்கு தெரியாது இல்ல, அது எப்படி பண்ணணுமோ பார்த்து பண்ணிக்கங்க, அப்புறம் உங்க வீட்டுல வசதியா வாழ்ந்த புள்ள புருஷனோட பின்னாடி பைக்ல உட்காந்து போனா நல்லா இருக்கும், மழை பெய்யும் வெயில் அடிக்கும், அதனால உங்க புள்ள மேல மழை தண்ணி விழுந்துடலாமா, அதனால ஒரு காரு, அது நாங்க சொல்ல வேண்டியது இல்ல, அது நீங்க தெரியும், நீங்க கார் வாங்கும்போது சாதாரண அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கார்லாம் வாங்க மாட்டீங்க, நல்ல முப்பது நாற்பது லட்சம் கார் தான் வாங்குவீங்க. அப்புறம் சாப்பாடு இப்படி கேட்பதை விட ஒரு கேடுகட்ட கேவலமான பிச்சை எது கிடையாது, கேடுகட்ட கேவலமான பிச்சை இது. அப்போ இன்னைக்கு திரு எளிமையான திருமணம் என்பது இஸ்ராஃப், வீண் விரையும் அதுல கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. வீண் விரயங்கிறது அதுக்கு அளவு என்ன? சாப்பிடுறது குடிக்கிறது வீண் விரயம் அல்ல. உதாரணமா ஒரு பந்தியில போய் உட்காடுறோம், ஒரே ஒரு பிரியாணி வச்சாங்க, கொஞ்சம் பிரியாணி வச்சாங்க, அதுல கறி கூட கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, ஒரு சட்னி வச்சாங்க, இதுவும் விருந்து தான். அந்த பிரியாணியில கறி நிறைய போட்டு ரெண்டு மூணு வகையான சட்னி வச்சாங்க, இதுவும் விருந்து தான். அந்த பிரியாணியோட சேர்த்து அதுல மட்டனும் போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சாங்க, இதுவும் விருந்து தான். சிக்ஸ்டி ஃபைவோட சேர்த்து ஒரு சிக்கன் ஃபால் ஒன்று வச்சாங்க, அதுல ஒரு தயிர் சட்னி ஒரு கத்திரிக்காய் சட்னி வச்சாங்க, அதோட சேர்த்து ஒரு ஐஸ்கிரீம் வச்சாங்க, ஒரு ஸ்வீட் வச்சாங்க, அதோட சேர்த்து ஒரு வெத்தலைப்பாக்கு கொடுத்தாங்க, வாட்டர் பாட்டில் தண்ணி மினரல் வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க, இதுவும் விருந்து தான். இதுல எது ஆடம்பரம்? முதல்ல வெறும் சோறு போட்டு சாம்பார் வைக்கிறது ஆடம்பரமா, அல்லது பிரியாணி போட்டு ஒரு துண்டு கறி வைக்கிறது ஆடம்பரமா, அல்லது கடைசியா சேர்ந்தமே அது ஆடம்பரமா? எது ஆடம்பரம்? எதுவுமே ஆடம்பரம் இல்லை. எதுவரை இப்போ எட்டு பத்து வகையான ஐட்டம் வச்சிருக்குது. பிரியாணியில கறி நிறைய போட்டிருக்கிறாரு, தயிர் சட்னி, கத்திரிக்காய் chutney, sweet, ice cream, chicken sixty five, chicken small, water bottle எல்லாம் வச்சிருக்காரு. ஆனால் இதில் எதிலுமே ஒரு பருக்கை கூட வீணாகவில்லை என்றால் இது எதுவுமே ஆடம்பரம் இல்லை.
ஆடம்பரம் இல்லை. ஆஹ் வெறும் சாம்பார் சாதம் தான், ரெண்டு வாய் சாப்பிட்டு அப்படியே போட்டு போறாங்க, இது ஆடம்பரம். ஆக ஆடம்பரத்துக்கு அளவுகோல் என்னவென்றால் வீண் விரயம், தேவையில்லாமல் வீண் விரயம் ஆவதுதான் ஆடம்பரத்திற்கு வரையறை. மண்டபத்தை சீரியல் லைட்டால டெக்கரேஷன் பண்றாங்க, தேவையான அளவுக்கு போக்கஸ் லைட் போடுறாங்க. மண்டபத்தை சுத்தி பார்க்கிங் வருவாங்க, பார்க்கிங் இருக்கணும், இருட்டா இருக்கக்கூடாது, தேவையான அளவுக்கு போக்கஸ் லைட் போடுறாங்க, தப்பு இல்லை. சீரியல் லைட் போடுறது ஹராம், ஏன்னா இது இஸ்ராஃப், வீண் விரயம். மண்டபத்தை அலங்காரம் பண்றாங்க பேர் சீரியல் லைட் போடுறது, விதவிதமா டெக்கரேஷன் பண்றது, ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்றது. அந்த ஒரு ரெண்டு மணி ஒரு அரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சி ஸ்டேஜ்ல வந்து மாப்பிள்ளை டெக்கரேஷன் உட்கார்ந்து நிக்க எழுதுறாரு. அந்த அரை மணி நேர நிகழ்ச்சிக்காக அந்த பேக்ரவுண்டை டெக்கரேஷன் பண்றது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி டெக்கரேஷன் பண்றது, மாப்பிள்ளைக்கு மாலை போட்டு டெக்கரேஷன் பண்றது எவ்வளவு பெரிய ஹராம் இது. ஏன்னா வீடியோல வந்து அந்த பேக்ரவுண்ட் ரொம்ப அழகா இருக்கணுமா, சுபஹானல்லாஹ். வீடியோவே ஒரு இஸ்ராஃப், வீண் விரயம். அந்த இஸ்ராஃபுக்கு இன்னொரு இஸ்ராஃப், இன்னொரு வீண் விரயம். ஆக வரையறை என்பது, அதாவது வீண் விரயத்திற்கு ஆடம்பரத்திற்கு வரையறை தேவையான அளவுக்கு. ஆஹ் மாப்பிள்ளை உட்கார்ந்து இருக்காரு, இன்னும் மாப்பிள்ளை ஆளுங்க உட்கார்ந்து இருக்காங்க, அந்த ஸ்டேஜ்ல மாப்பிள்ளைக்கு மத்தவங்க ஒரு ஏர்கூலர் பத்து ஏர்கூலர் கொண்டு வைக்கிறாங்க, இது தேவை. வெயில் காலமா இருக்குது, ஒரு பத்து ஏர்கூலர் வச்சு கொஞ்சம் குளுகுளுன்னு வைக்கலாம், இது இஸ்ராஃப் இல்ல, வீண் விரயம் இல்ல. மாப்பிள்ளை மத்தவங்க உட்கார்ந்து ஸ்டேஜ்ல நல்லா சேர் போட்டுருக்காங்க, இது வீண் விரயம் இல்ல. நல்ல மாப்பிள்ளை நல்ல அழகான கோட் சூட் போட்டிருக்காரு, இது வீண் விரயம் அல்ல. அது தேவைக்காக எவ்வளவு செலவு செய்தாலும் அது வீண் விரயம் அல்ல. அது மார்க்கத்துக்கு உட்பட்ட செலவாக இருக்கும் பட்சத்திலே தேவையில்லாமல் ஒரு பைசா செலவு செய்தாலும் அது வீண் விரயம் தான். மேடை அலங்காரம் பண்றது என்ன தேவை? மேடை அலங்காரம் பண்றது என்ன தேவை? ஆகவே வீண் விரயத்திற்கு அளவுகோல் தேவையில்லாமல் ஒரு பைசா செலவு செய்தாலும் அது வீண் விரயம் தான். அதே அந்த அடிப்படையில பெண்ணுக்கு ஒரு பெற்றோர் இவ்வளவுதான் செலவு செய்யணும் இல்லை, அவங்களோட சக்திக்கு உட்பட்டவர் செலவு செய்யலாம். ஆனால் அது தேவையில்லாத செலவாக இருக்கக்கூடாது. அடுத்து மண்டப செலவு, சாப்பாடு செலவு, இதெல்லாம் பெண் வீட்டால கேட்கறது இது பக்கா வரதட்சணை. சில பேர் வரதட்சணை நினைச்சாங்கன்னா அவர் காசு கேட்கறது மட்டும் தான் வரதட்சணை, நகை அது எங்களுக்கு தெரியாதா, உங்க மூத்த பொண்ணுக்கு இருநூறு பவுன் போடுறதா கேள்விப்பட்டோம், இளைய பொண்ணு மட்டும் கம்மியாக போட்டு போறீங்க, எவ்வளவு கீழ்த்தர கீழ்த்தரமான பிச்சை இது. அல்லது எங்க வீட்டுக்கு நாலு மருமக வந்திருக்குதுங்க, எல்லாமே நூத்தி ஐம்பது இருநூறு பொண்ணு தான் போட்டு வந்துச்சுங்க, அதே மாதிரி உங்க பொண்ணு வந்தாதான் எங்க அந்த அந்த மருமகளுக்கு மத்தியில அது கௌரவமா இருக்கும், உங்க பொண்ணு அதில் கம்மியா போட்டா மத்தவங்களுக்கு மத்தியில கேவலமா இருக்குமா இல்லையா? அப்ப இவங்களுடைய கௌரவம் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த கழுத்துல மாட்ட நகையில தான் கௌரவம் நினைச்சிட்டு இருக்காங்க. கௌரவம் என்பது, கண்ணியம் என்பது ஒரு பெண்ணுடைய நகையில் அல்ல, அந்த பெண்ணுடைய ஒழுக்கத்திலும் இபாதத்திலும் மார்க்கப்பட்டிலும் தக்வாவிலும் மற்றவர்கள் செய்யக்கூடிய உதவிகளிலும் ஒத்தாசையிலும் குடும்பத்தை அனுசரித்து நடப்பதில் தான் ஒரு பெண்ணுடைய கௌரவம் இருக்குது தவிர அவ கொண்டு வர நகையிலேயோ சீர்சீராட்டிலேயோ பணத்திலேயோ கௌரவம் இல்லை அப்படிங்கறத ஆணை பெற்றோர்கள் விளங்க வேண்டும். அதனால அப்படி கேட்டு வாங்குறது, அது சாப்பாடு செலவா இருந்தாலும் சரி, திருமண செலவா இருந்தாலும் சரி, நகையா இருந்தாலும் சரி, இது எல்லாமே வரதட்சணை தான், இது எல்லாமே ஹராம்.
அடுத்து கேட்கறாங்க, ஒரு வசதி படைத்தவன் தன்னுடைய வசதிக்கேற்ப ஆட்களை அழைப்பது ஆடம்பரமாகுமா? ஏழை தனது தகுதியை விட அதிகம் செலவு செய்து ஆட்களை அழைத்தால் ஆடம்பரம் என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் அதற்காக பணக்காரர்கள் ஒரு முன்மாதிரியா இருக்க வேண்டுமா? நல்ல கேள்விங்க. அதான் நல்லா புரிஞ்சுங்க. அல்லாஹ் திருமணம் என்பதை நம்ம என்ன நினைச்சோம்னா எல்லாத்தையும் அழைச்சி அதை வந்து ஒரு பெரிய கிராண்டா ஒரு பெரிய மண்டபத்துல வச்சு, பெரிய அப்படியே ஒரு ஹால்ல வச்சு, அல்லது ஒரு ஓப்பன் ஏரியால வச்சு, ஒரு பெரிய மைதானத்துல வச்சு, அப்படியே பஃபே சிஸ்டம், ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாத்தையும் டான்ஸ் ஆட விட்டு நல்லா கூத்து கும்மாளம் அடிச்சு அப்படியே பஃபே சிஸ்டத்துல அப்படியே எல்லாம் கை சாப்பிட்டுக்கிட்டே இங்க நடந்துட்டு அங்க பேசிக்கிட்டு இங்க சாப்பிட்டு இப்படி நடந்து பேசிட்டு, எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான வெஸ்டர்ன் கல்ச்சர் இது, மேற்கத்திய கலாச்சாரம். பணக்காரங்க போல இதானே செய்யறாங்க அன்னைக்கு அவங்களுடைய பண திமிரை காட்டுறதுக்காக வேண்டி. அதற்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களோட பெரிய பணக்காரர் யாருங்க இருக்க முடியும்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அதாவது மின்ட் வச்சிருந்தாங்க, மின்ட் தங்க தங்க ஃபேக்டரி, தங்க சாலை, தங்க ஃபேக்டரி வச்சிருந்தாங்க. வரலாறுல வருது, அவங்க தங்க ஃபேக்டரியில தங்கத்தை அறுப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஆட்கள் தங்கத்தை அறுத்து அறுத்து அவருடைய கைகள்லாம் காய்ச்சி போயிருக்குமா. அப்ப அவங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் பாத்துங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அப்துல் ரஹ்மானே, சொர்க்கத்து சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து பேர் நீங்கள் ஒருவர், ஆனால் உங்களுடைய சகாக்கள் ஒன்பது பேர் சொர்க்கத்துக்கு போய் ஐநூறு வருஷம் கழிச்சு தான் நீங்க சொர்க்கத்துக்கு வருவீங்க. இன்னொரு சொன்னாங்க, நீங்க தவந்து தவந்து சொர்க்கத்துக்கு வருவீங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அழுதான், யார சொல்ல என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்திற்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லிட்டு அவ்வளவு தாமதம் ஆயிடும், லேட் ஆயிருந்தாங்க. அப்படிப்பட்ட அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு எளிமையா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட சொல்லாம தான் கல்யாணம் முடிச்சாங்க. நீங்க நம்ம நினைக்கிறோம் ஒரு பணக்காரரு ஒரு பெரிய கிராண்டா ஒரு பெரிய மண்டபத்தை எடுத்து அல்லது பெரிய மைதானத்தை எடுத்து அங்க வந்து நல்ல சீரியல் லைட் போட்டு டெக்கரேஷன் பண்ணி நல்ல பெரிய பெரிய சிஎம்ஐயும் பிஎம்ஐயும் மினிஸ்டர்ஸையும் எம்எல்ஏயும் கூப்பிட்டு ஒரு திருமணம் முடிக்க தவறா? அந்த பணக்காரர் மண்ணாங்கட்டி பணக்காரன் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா விட பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. இல்ல வரக்கூடிய அந்த விஐபி சிஎம்ஓ பிஎம்ஓ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பெரிய விஐபி ஆயிட்டாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறாங்க, ஊர்ல இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல கல்யாணம் ஆகுதுன்னு சொல்லி. மறுநாள் ஃபஜ்ர்ல பாத்துட்டு கேக்குறாங்க, யார சொல்லலாம் ரசூலுல்லாஹ் பாத்துட்டு கேக்குறாங்க, அப்துல் ரஹ்மான் என்ன ஒரு மாதிரி அந்த புது மாப்பிள்ளைக்குள்ள தேஜஸோட இருக்கிறீங்களே என்ன? யார சொன்னாங்க, நேத்து ராத்திரி கல்யாணம் ஆயிடுச்சு. நம்மளால என்ன பண்ண, நாசமா போன, நல்லா இருப்பியா, உருப்படாம போவ, நீ விளங்காம போவ, கெடுகட்டு போவ, நீ நீ எனக்கு எட்டு வார்த்தை கல்யாணம் முடிச்சிட்டியா, விளங்குவியா, உனக்கு உன் பொண்டாட்டி உனக்கு விளங்காம போவ, நீ விளங்காம போ, என்னென்ன பதுவா எல்லாம் கொடுப்போம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு பாரக் அல்லாஹ் லக்க வ பாரக் அலைக ஜமா பைனகுமா ஃபீ கைர் அவலியும் வலவு பிஷாத்தின், அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானா, உங்க ரெண்டு பேரும் சந்தோஷமான விஷயங்களை நல்ல விஷயங்களை ஒன்று சேர்த்து வைப்பானாக, நீங்கள் உங்களுடைய திருமணம் முடிந்த சந்தோஷத்தை ஒரு ஆடு அறுத்தாவது மக்களுக்கு வலிமா கொடுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இன்னைக்கு உள்ள அவங்க பேரை பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உள்ள அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற பெயர் தெரியாத ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. அவனுக்கு கண்ணியம் என்ன குறைஞ்சு போச்சு, அவனுக்கு கௌரவம் என்ன குறைஞ்சு போச்சு? அதெல்லாம் முதல்ல நம்ம மென்டாலிட்டி எடுக்கணும். கண்ணியம் என்பதும் கௌரவம் என்பதும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதில் தான் இருக்கிறது.
அல்லாஹ் சொல்றான், இன்னல் இஸ்ஸத்து லில்லாஹி வ லிரசூலிஹி வலில் முஃமினீன் வலாகின்னல் முனாஃபிகீன லா யஅலமூன். நின்ன நிச்சயமாக கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் மூமின்களுக்கு மட்டுமே உரியது, முனாஃபிக்குகள் இதை அறிய மாட்டார்கள். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் ரசூலுக்கு உரியதுனாக்க அல்லாஹ்வே அல்லாஹ் ரசூலை பின்பற்றுவதில் தான் கண்ணியம் இருக்குது, இஸ்ஸத் இருக்குது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய பணக்காரன் வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுலயோ பெரிய பெரிய எம்எல்ஏக்களை கூப்பிடுறதுலயோ பிரயோஜனம் இல்லை. இவர் வட்டி கடன் வாங்கி பெரிய கிராண்டா நடத்தி எம்எல்ஏக்களை எம்எல்ஏ எம்பிக்களையும் கூப்பிட்டு பெரிய கௌரவமான கல்யாணத்தை நடத்தி போயிடுவாரு. அடுத்த வருஷம் போட்டி ஆயிடுவாரு, சாப்பிடறதுக்கு வழி இருக்காது. அந்த எம்எல்ஏவோ அந்த எம்பியோ அந்த பணக்காரர்களோ சொந்தக்காரர்களோ பந்தக்காரர்களோ யாரும் ஏன் என்று கேட்க மாட்டார்கள். இவரை தூட்டத்தான் செய்வார்கள். பா போன வருஷம் என்ன கிராண்ட கல்யாணம் பண்ணா இன்னைக்கு வரை சோத்துக்கு பிச்சை அடிச்சிருக்கலாம், கேவலப்படுத்துவார்கள். இந்த கௌரவம் தேவையா? ஆகவே திருமண விஷயத்திலே செல்வந்தர்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டு கல்யாணத்தை எளிமையா முடிங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் பெரிய செல்வந்தர், அவங்க வீட்டு கல்யாணத்தை எப்படி தெரியுமா முடிச்சாரு? பெருநாள் அன்னைக்கு பள்ளியாசல் வச்சு முடிச்சாரு. பெருநாள் அன்னைக்கு ஊர் முஸ்லீம்கள் எல்லாத்துக்கும் தெரியும், பெருநாளைக்கு வரா முஸ்லீம் யாரும் பள்ளியாசல் வரா முஸ்லீமே அனௌன்ஸ் பண்ணாரு. பெருநாள் அன்னைக்கு எங்க மகனு கல்யாணம் பள்ளியாசல வச்சு, பள்ளியாசல வச்சு எளிமையா அழகா பெருநாள் அன்னைக்கு கல்யாணம் முடிச்சாரு. எல்லாத்துக்கும் சம்சம் தண்ணி பேரிச்சம்பழம் கொடுத்தாங்க. மறுநாள் பெருநாள் முடிஞ்ச மறுநாளே கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஹனிமூன் அனுப்பிவிட்டாரு. எங்க? உம்ராவுக்கு, மக்காக்கு. இது அழகான கல்யாணம். ஆகவே செல்வந்தர்கள் இந்த மாதிரி நல்ல நடைமுறையின் மூலமாக மற்றவர்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, ஏழைகள் ஆடம்பரம் செய்கிறார் என்றால் அந்த ஹராம், அந்த ஹராமுக்கு காரணமா இருப்பது செல்வந்தர்களுடைய ஆடம்பரம் தான். இவர்களை பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஆசை, நம்மளும் செய்யலாமே அப்படின்னு. ஆகவே திருமணம் என்பது எளிமையாக நடக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளை.